வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்குது. அதனால எடுத்துட்டு போய் சிங்கப்பெருமா கோயிலுக்கு போட இருக்கு, ஒரு ஜோடி வாங்கணும்.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
அவர் நல்ல ரேட்டு எழுபது எண்பது, அது எழுபத்தாறு கேட்டால் கொடுக்க மாட்டாங்க, எண்பத்தஞ்சு கம்மியிலன்றாங்க மணப்பாறை.
ஆ
அது கொஞ்சம் பத்து ரூபா கம்மியாகவும் இருக்கும்.
ஆ ஆ
மாடு நல்லா இருக்கும். நல்லா அழகாக மாடு லட்சணமாக இருக்கும்.
ஆ
அது ஒரு வண்டி வாட்டி ஓட்ட ரொம்ப அழகாக இருக்கும்.
ஆ சரி.
அதனால் வந்து தாங்க வந்துருக்கோம்.
கிளியர் இருக்கு பாக்குறதுக்கு. சரி, கள்ளக்குறிச்சில இருந்து எத்தனை கொண்டு வந்தீங்கண்ணா நீங்க?
கள்ளக்குறிச்சியிலேருந்து வந்திருக்கேண்ணா. ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்கேன்.
ஒரு நேற்றே வந்துட்டீங்க.
நேற்று வந்தேண்ணா. ஆமாண்ணா.
இந்த சந்தை இன்னும் எத்தனை இருக்குண்ணா?
வெள்ளி சனிக்கிழமை வரலையும் இருக்குண்ணா.
சனிக்கிழமை வரையும் இருக்கும். இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம்னா திருவண்ணாமலை தீபம் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். நம்ம வந்து வியாழக்கிழமை வந்தாச்சு. இந்த சந்தை வந்து சனிக்கிழமை ஒரு பத்து பதினோரு மணி வரைக்குமே வந்து இந்த சந்தை வந்து நடக்கும்னு சொல்கிறாங்க. அப்படியே வந்து தீபம் சந்தையில் வந்து எப்படி இருக்குது மாடுங்கள்லாம், என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுது அப்படி வந்து பார்ப்போம். யாராச்சும் வந்து புதுசாக வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துருந்தா மறக்காமல் வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். மார்க்கெட் வீடியோஸ்லாம் நம்ம வந்து நிறைய வந்து போடுவோம். நல்லா சைஸ் இருக்கு. இது என்னண்ணா வண்டி காலியா?
ஆமாம் ஆமாம்.
எந்த ஊருதுன்னா? ஆறுநூறுல கொண்டு வந்திருக்கீங்களா? எத்தனை கொண்டு வந்தீங்கண்ணா?
பாஞ்சு மாடு வருதுண்ணா.
பதினஞ்சு கொண்டு வந்திருக்கீங்களா? சரி சரி. எப்படி நம்ம தீப சந்தைக்கு எத்தனை வருஷம் வருஷம் கொண்டு வருவீங்களா?
ஆ ஆமாண்ணா, வருஷம் வருஷம் வரும்.
வருஷம் வருஷம் கொண்டு வருவீங்க. சரி சரி. எப்படி நான் போவோம் அந்த தீப சந்தை மார்க்கெட்டு சந்தை நிலவரம்?
மழை இல்லைன்னா நல்லா, மழை இல்லைன்னா மாடுலாம் விற்கும்.
ஆ
மழையால் கொஞ்சம் கம்மி ஜாஸ்தி இருக்குண்ணா.
யாரும் வாங்க வர மாட்டாங்கிறீங்களா?
ஆ ஆமாம்.
சரி சரிண்ணா. நம்ம வருஷம் வருஷம் கொண்டு வருவோங்க. சரி சரி. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரணில இருந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நான் இருக்கிறதெல்லாம் நம்ம தான், எல்லாம் நம்மளும் இன்னும் வீட்டுல இருக்கு.
ஆ ஆமாண்ணா, இன்னும் வீட்டில் பத்து மாடு இருக்கு. ஆமாம்.
இது வருமா இல்ல ஏத்திட்டு வரீங்க?
இல்லை, ஏற்றின்னு வரோம். ஆமாம், மழையால் கொஞ்சம் நிறுத்திட்டு இருக்கிறோம்.
ஆ இப்போ மழையில வியாபாரம் போயிட்டு இருக்கா?
ஆ இல்லை, நாளைக்கு தான்.
மழை வேற பெஞ்சிட்டு இருக்கு.
ஆமாண்ணா,
இது எத்தனை நடக்கும்ண்ணா சந்தை?
ரெண்டு நாள்.
ரெண்டு நாள் நடக்கும். இன்னைக்கு நாளைக்கு நடக்குமா? நாளைக்கு தான் முடிஞ்சிடும்.
சனிக்கிழமையோட முடியும். ஆ ஆமாம்
சனிக்கிழமை முடியுதா? சரி சரிண்ணா. சரி, சனிக்கிழமை வரையும் வந்து பாத்தீங்கன்னா சந்தை வந்து இருக்குன்றாங்க. நீங்க என்ன வியாபாரிங்களா?
ஆமாம், வியாபாரி தாண்ணா.
மாட்டு வியாபாரிங்களா? சரி சரிங்கண்ணா. இப்போ நம்ம எத்தனை வாங்கியிருக்கீங்க நம்ம சந்தை இதுக்கு தீபத்துக்காக?
முப்பது மாடு வாங்கிக்கிறேண்ணா.
முப்பது மாடு வாங்கியிருக்கீங்க. இதெல்லாம் கொண்டாடுறீங்க.
ஆமாம்.
சரி சரிங்கண்ணா. நம்மகிட்ட எப்பயுமே கிடைக்குமா?
ஆ எப்பவுமே கிடைக்குண்ணா.
எப்பயுமே கிடைக்கும். நம்ம வந்து வண்டி காலம் மட்டும் வாங்க, வளர்ப்பு பண்றீங்க இந்த மாதிரி எல்லாமே வாங்கலாம்.
இல்லை, எல்லாமே வாங்குறோம்.
சரி சரிண்ணா. இப்போ இந்த மாதிரி ஜோடியெல்லாம் எவ்வளவு வரும்ண்ணா?
இது ஒன்று சொல்லிக்கிறேண்ணா.
ஒன்று எழுபது சொல்லுவீங்க.
ஆமாம்.
பேசுனா அனுசரிச்சு கொடுப்பீங்களாண்ணா?
ஆ
சரி சரிண்ணா. இப்போ அதெல்லாம் நம்மளுதுவா?
எல்லாமே நம்மளுக்கு தாண்ணா.
எல்லாமே நம்மளதான். இல்லை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வண்டி காலங்களா எல்லாம் பெரிய பெரிய இருக்குங்க. இப்போ நம்ம வாங்கிட்டு போனா விவசாயத்துக்கு யூஸ் பண்ணலாமாண்ணா?
ஆ
சரி சரிண்ணா. அது இது கூட பெருசா இருக்குண்ணா. இதெல்லாம் எவ்வளவு வருங்கண்ணா ஜோடி?
எதுண்ணா?
இந்த ஜோடி
அது ஒன்றரை சொல்லிக்கிறேண்ணா.
ஒன்றரை சொல்லியிருக்கீங்க. சரி சரி.
நான் அப்படியே உங்க ஃபோன் நம்பர் தரீங்களா? வேணா கான்டாக்ட் பண்ணிப்பாங்க.
ஆ தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு தொண்ணூத்தொம்பது ஜீரோ ஏழு
நான் உங்க ஃபோன் நம்பர்னா தொண்ணூத்தொன்பது நாற்பத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு தொண்ணூத்தொன்பது ஜீரோ ஏழு. சரி சரிண்ணா. நம்ம தீபம் சந்தை முடிச்சாலும் நம்ம கேட்டு கிடைக்குமா?
கிடைக்கும்.
சரி சரிண்ணா. சரி, வேணா நீங்க வந்து கான்டாக்ட் விசாரிச்சு பாருங்க. ஆர்மி பக்கம் நம்ம வந்து தீபம் சந்தைக்கு வந்தாலும் சரி, இல்லை தீபம் சந்தை முடிஞ்சுட்டு வீட்டுக்கிட்ட போனாலும் சரி கிடைக்குன்றாங்க. வேணா கான்டாக்ட் பண்ணி பேசி எடுத்துக்கோங்க.
ரெண்டு சந்தைக்கும் போகிறேண்ணா. பேப்ப பேப்பந்தல் சந்தைக்கும் போகிறோம், பொய் சந்தைக்கும் போகிறோம்.
எந்தெந்த சந்தைக்குன்னா? ஆ, பெரிய சந்தைக்கும் போறீங்க.
ஆ ஆமாம்.
சரி சரி, வேலூர் கிட்ட இருக்கிறது.
ஆ அது.
சரி சரி. இல்லை வந்து வண்டிக்காரங்களாம் வந்து பார்த்துருப்போம். ஸோ வண்டிக்காரங்களாம் இனிமேல் தான் வரும். ஏன்னா வந்து மழை. ஸோ அதனால வந்து பார்த்துருப்போம். கான்டாக்ட் நம்பர் வாங்கியிருப்போம். வேணா நீங்க விசாரிச்சு பார்த்து எடுத்துக்கோங்க. தீபம் சந்தை மட்டும் கிடையாது, எல்லா நாளும் வந்து கிடைக்குன்றாங்க. அது வந்து இந்த சைடு என்னன்னா வளர்ப்பு கன்றுங்க நிறைய இருக்குங்க பாருங்க. எக்கச்சக்கமான வளர்ப்பு கன்றுங்க வந்து இருக்கு.
நீங்க வந்தாதானே.
இல்லை இங்கே வந்து நிறைய வந்து கன்றுங்க வந்து வச்சிருக்காங்க. சரி, வந்து கே நீங்க மாட்டு வியாபாரிங்களா?
மாடு சம்சாரி சம்சாரி.
சம்சாரி தான். சரி சரிங்க. நிறைய எத்தனை கொண்டு வந்திருக்கீங்க சாமி? நீங்க வாங்க வந்திருக்கீங்களா?
நாங்க வேங்க வந்திருக்கோம் சாமி. ஆ, விவசாயத்துக்கு.
வாங்க வந்து எத்தனை எத்தனை வாங்க வந்திருக்கீங்க?
ஆமா, நாங்க ஒரு பத்து ஜோடிக்கு மேல வாங்க வந்திருக்கோம். பத்து பதினஞ்சு ஜோடிக்கு மேல வாங்கி இப்போ ஒரு நாலு அஞ்சு ஜோடி வாங்கியிருக்கோம்.
பத்து.
ம்.
ஆஹா, சரி சரி. நம்ம எப்படி இப்போ வாங்கிட்டு போயிட்டு நம்ம வளர்த்து வைப்போமா?
ஆ, வளர்க்கணும். விற்கிறதுக்கு இல்லை, விவசாயத்துக்கு தான்.
விவசாயி நம்ம யூஸ் பண்ணிப்பீங்க.
ஆ ஆமா சாமி.
நம்ம வருஷம் வருஷம் வருமாமா இல்லை இந்த வருஷம் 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 தீபத்துக்கு வரும்.
வருஷம் வருஷம் வருவோம். வருஷம் வருஷம் தீபத்துக்கு வந்துடும்.
இந்த தீபத்துல அப்படி என்ன ஸ்பெஷல் எல்லாம் வந்து இங்க வாங்கிட்டு போகிறது?
அப்படி சொல்லுது இல்லை, கோயில் வாசல்ல இருந்தா அதாங்கன்னா கொஞ்சம் விசேஷமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஆசைப்பட்டு பிரியத்தோட சாமி கும்பிடுறது மாதிரி ஆயிடுது, மாடு வாங்குற மாதிரியும் ஆயிடுது.
ஆ ஆ அந்த ஆ சரி சரி.
அந்த மாதிரி ஒரு ஆசை.
இந்த தீபத்துல சந்தை நிலவரம் எப்படி இருக்கும்? ரேட்டு ரேட் எப்படி இருக்கும்?
ஆ ஆ கொஞ்சம் கிராக்கியா தான் இருக்கும்.
கொஞ்சம் இதாக தான் இருக்கும்.
ஆ, கொஞ்சம் கிராக்கியா தான் இருக்கும்.
ஆ
கிராக்கியா இல்லை, கோயில் தளத்துல வாங்கணுங்கிறதுக்காக ஒரு விருப்பத்துல வந்திருந்தது.
ஆஹா. ஸோ அந்த இதுக்காக வாங்குறீங்க.
ஆமா ஆமா ஆமா
சரி சரி. நம்ம என்ன ரேட்ல இருக்க வந்திருக்கோம் ஐயா?
சாமி. இப்ப நான் வாங்கியிருக்கிறது இருபத்தையாயிரத்துக்கு வாங்கியிருக்கோம். ரெண்டு கண்ணு ரெண்டு வாங்கியாச்சு.
ரெண்டு வாங்கிட்டீங்க ஆல்ரெடி. ஆ
அடுத்து ரெண்டு கண்ணு இருபதாயிரத்தி ஐநூறுக்கு ரெண்டு கண்ணு வாங்கியிருக்கு.
ஆ ரேட்டு பரவாயில்லையா ஓரளவுக்கு?
ஆமா, இப்ப சில சோடி கொஞ்சம் கிராக்கியா இருக்கு. ஒரு ரெண்டு ஒரு சோடி கொஞ்சம் சவரம் இல்லாம பரவாயில்லாம இருக்க பொறுத்து வாங்கியிருக்கு.
கன்று கன்று இருக்கிறத பொறுத்து.
ஆமா சாமி.
ஆஹா, சரி சரி. கொஞ்சம் நல்ல உடம்பு இருந்துச்சா ஒரு ரேட்டு போகுன்றீங்க.
ஆமா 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 ஆமா. கொஞ்சம் வாடகை கண்ணா இருந்தா கொஞ்சம் விலை கம்மியா கிடைக்கும்.
சரி சரி. ஆ ஆ சரி சரி.
கொஞ்சம் ரத்தம் உள்ள கண்ணா இருந்தா கொஞ்சம் விலை கூடுதல். இந்த மாதிரி தான்.
உங்க பேர் சாமி?
என் பேரு கோவு பாண்டியன்.
கோம் பாண்டியா.
ம்.
சரி. எத்தனை பேர் வந்திருக்கீங்க நீங்க?
நாங்க ஒரு பத்து நாற்பது ஐம்பது பேருக்கு மேல வந்திருக்கோம் சாமி.
எல்லாம் வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா.
சரி சரி. எல்லாம் வாங்கிட்டு போவீங்க?
எல்லாருமே வாங்க, எல்லாரும் வாங்க மாட்டோம்.
ஆ
பிடித்தமானவங்க, விவசாயம் வச்சிருக்கவங்க, தரிசனம் பார்க்கணுங்களும் வந்திருக்காங்க.
ஆ ஆ
தரிசனம் பார்த்துட்டு மாடு வாங்கணுங்களும் வந்திருக்காங்க. அந்த மாதிரி வந்திருக்கோம். ஆமா,
சரி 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 சரி. சரி, எல்லாம் வந்து பார்த்தீங்களா இப்போ ரெண்டு வாங்கியிருக்கீங்க, ரெண்டு ஜோடி.
அதான் நான் ரெண்டு மூணு ஜோடி வாங்கியிருக்கேன் சாமி.
ஆ, இன்னும் வாங்க வேண்டியது இருக்கு.
ஆ, இன்னும் வாங்க வேண்டியது இருக்கு.
என்ன கிளம்புங்க வாங்கிட்டு?
நாங்க சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை நைட்ல கிளம்பிடுவோம் சாமி. தீபம் முடிஞ்ச உடனே கிளம்பிடுவோம்.
நாளைக்கு நைட்டு கிளம்பு. அவ்வளோ, நாளைக்கு நைட்டு கிளம்பிடுவீங்க.
ஆமா ஆமா.
சரி.
மாடு இன்னைக்கே வாங்கி முடிச்சிருவோம்.
சாமி தரிசனம் பார்த்தாச்சா?
பார்த்தாச்சு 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 சாமி, பார்த்தாச்சு.
சரி சரி சரி. நாளைக்கு பார்த்துட்டு அப்படியே கிளம்புறீங்க.
ஆ, கிளம்பிடுவோம். தீபம் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடுவோம் சாமி.
சரி சாமி.
இதெல்லாம் வந்து விலை வந்து பார்த்துருப்போம் கன்றுங்களா.
நான் இன்னும் லைவா போயிட்டு இருக்கேன்.
நான் வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்கண்ணா?
ஆறு மணிக்கு வந்துடுறோம்.
ஆறுல இருந்து.
ஆ வாங்க வந்தோம்.
மாடு வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா? வாங்க வந்திருக்கீங்க.
ஆ ஒரு ஜோடி
எத்தனை வாங்க வந்திருக்கீங்கண்ணா? ஒரு ஜோடி வாங்க வந்திருக்கீங்க. என்னைக்கு வந்திருக்கீங்கண்ணா?
நேற்று வந்தோம்.
நேற்று வந்தீங்க.
ஆ
இன்னும் எத்தனை நடக்கும் அந்த சந்தை?
சனிக்கிழமை இருக்கும்.
சனிக்கிழமை வரைக்கும் நடக்கும். சரி சரி. இந்த தீப மார்க்கெட் ரேட் எப்படி இருக்குன்னா?
ஹெவியாக தான் இருக்கும்.
ஹெவியா தான் இருக்கும்.
ஆ
நாம எடுக்க காரணம் என்ன இந்த தீபத்துல?
வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்குது.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
அதனால எடுத்துட்டு போய் சிங்கப்பெருமா கோயிலுக்கு போட இருக்கு. ஒரு ஜோடி வாங்கணும். அவர் நாங்கள் வாங்கி கொடுத்தாரு. சரி.
இவருக்கு வாங்கி கொடுக்க வந்திருக்கீங்க.
ஆ சிங்கப்பெருமா கோயிலுக்கு போகணும்.
ஆஹா சரி சரி.
இல்லை திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி, பேர் கோட்டி.
ஆ கோட்டி உங்க பேரு?
ஆமாம், தரு பண்ணுவேன்.
சரி. இல்லைம்மா. சரி சரி. வாங்கிட்டு அப்படியே சாமி தரிசனம் பார்த்து கிளம்பிடுவீங்களா?
பார்த்துட்டு சிங்கப்பெருமா கோயிலுக்கு போனோம்.
ஆ வாங்கி கொடுத்துட்டு போறேன்.
வாங்கி கொடுத்து அனுப்பணும். செங்கல்பட்டு பக்கம் பார்த்துக்கிறோம்.
இப்போ எல்லாம் பார்த்துருக்கீங்களா? பார்த்துட்டு இருக்கீங்க. எவ்வளோ எப்படி இருக்கு?
எல்லாம் ரேட்டு எழுபது எண்பது.
ஆ
அது எழுபத்தாறு கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. எண்பத்தஞ்சு கம்மியிலன்றாங்க மணப்பாறை. நான் ஒரு கலர் மாடை வாங்கினேன்.
ஆ கலர் மாதிரி வாங்குறீங்க.
ஆ நாங்கள் தேப்பந்த பக்கம் போய் பக்கம்.
சரி சரி. ஆஹா சரி சரி. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க மாடு?
கள்ளக்குறிச்சியிலேருந்து வந்திருக்கேண்ணா.
கள்ளக்குறிச்சில இருந்து. எத்தனை கொண்டு வந்தீங்கண்ணா நீங்க?
ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்கேன்.
ஒரு ஜோடி இதுதானா?
ஆமாண்ணா.
பல்லுனா
இப்போ ஒரு ஒரு மாடு ரெண்டு பல்லு, ஒன்று பல்லு படலை.
ஒண்ணுதான் பல்லு போட்டு இருக்கு.
ஆமாண்ணா.
இப்ப நம்ம இதுல ஏறு பழகி இருக்கா?
ஆ, ஏர் பழகி இருக்குண்ணா.
விவசாயிக்கா பழகி இருக்கு.
ஆ, பழகி.
சரி சரிங்கண்ணா. நம்ம வீட்டை வளர்ப்ப வளர்த்த மாடா?
ஆ, வளர்ப்பு மாடா. வீட்டில் வாங்கிட்டு போய் வளர்த்த மாடு.
வளர்த்த மாடு தான். சரி சார். நான் திருவண்ணாமலை கொண்டு வந்திருக்கேன் தீபத்துல.
ஆமாண்ணா.
எப்படி நான் மார்க்கெட்டு எப்படி நான் போவோம் இந்த சந்தையில?
இனிமே தானே தெரியும், போக போக தான்.
இப்ப எப்ப கொண்டு வந்தீங்க நீங்க?
இப்போ நாங்கள் நேற்று வந்தோண்ணா.
நேற்றே வந்துட்டீங்க.
ஆமாண்ணா.
இந்த சந்தை இன்னும் எத்தனை இருக்குன்னா?
ஆ, வெள்ளி சனிக்கிழமை வரலையும் இருக்குண்ணா.
சனிக்கிழமை வரையும் இருக்கும். சரி சரிங்கண்ணா. நம்ம வித்துச்சுன்னா கிளம்பிடுவோம்.
ஆமாண்ணா, விற்று தான் கிளம்பிடுவேண்ணா.
சரி, இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா ஜோடி?
நான் எழுபது ரூபா சொல்லியிருக்கேண்ணா.
எழுநூறு ரூபாய். நம்ம வீட்டு மாடு.
ஆமாண்ணா.
சரி சரிங்கண்ணா. ஏழு ரூபா பழகி இப்போ நம்மள.
ஆ, பழம் இருக்குண்ணா. வேலைக்கு போவோம்.
ஆஹா சரி. உங்க பேர் என்ன?
பிரகாஷ்ண்ணா.
பிரகாஷ். சரி சரிங்கண்ணா. சரி, வீட்டு மாடு ஏரில் வந்து பழகிருக்கேன். ஒன்று வந்து ரெண்டு பல்லு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பல்லு வந்து போடலை. பேசி அனுசரிச்சு வந்து எடுக்கலாம். ஓகே. வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க நீங்க?
நாங்கள் திருக்கோளூருக்கு பக்கம் பாசாடுங்க.
ஆஹா, இப்போ என்ன மாடு எடுக்க வந்திருக்கீங்களா?
ஆமாங்க, மாடு வாங்க தான் வந்திருக்கோம்.
எத்தனை வாங்க வந்திருக்கீங்க நீங்க?
நாங்கள் ஒரு ரெண்டு மூணு பேர் வந்துருக்கிறோம்.
மூணு பேர்.
ஆமாம்,
எத்தனை எடுக்கலாம் வந்திருக்கீங்க?
ஆள் ஓட்டாவது கூட்டிகிட்டு போகலான்னு வந்திருக்கிறோம்.
ஆ, நாம எப்படி வருஷம் வருஷம் வர்றதா உண்டாங்க?
ஆ ஆ வருஷம் வருஷம் வரும்.
ஆஹா, எப்படி இருக்கும் தீப இந்த தீப சந்தை?
ரொம்ப அது ரொம்ப ஓவருங்க. இந்த வருஷம் கொஞ்சம் மழை பெய்யறதால கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ஆ, மழை பெய்ஞ்சாலும் கம்மியா இருக்குன்றீங்க.
இல்லைன்னா ரொம்ப ஓவராக இருக்கும். ஆமாம்.
சரி சரி. உங்க பேரு?
என் பேர் மாரி.
மாரி. சரி சரி. இப்போ பார்த்துட்டு இருக்கீங்களா?
ஆமாம்.
எப்போ வந்தீங்க நீங்க?
நான் முந்தான் வந்தோம்.
முந்தின நாள் வந்துட்டீங்களா?
முந்தான் சேர்ந்தோம். ரெண்டு நாள் தான் உட்காந்து
சரி சரி சரி. சாமி தரிசனம் பார்த்துட்டீங்களா? கோயிலெல்லாம் எல்லாம் பார்த்தாச்சு.
எல்லாம் பார்த்தாச்சுங்க.
கன்று ஆஹா, கன்று வாங்கிட்டு போனா முடிஞ்சு, அவ்வளோதான்.
எல்லாம் நல்லா செழிப்பாக அழகாக இருக்குது. அவ்வளோ.
சரி சரி.
நாளைக்கு தான் போகலான்னு இருக்கோம்.
ஆஹா, நாளைக்கே பார்த்துட்டு போறீங்க தீபம் தீபத்தை பார்த்துட்டு.
தீபத்தை பார்த்துட்டு போகலான்னு இருக்கிறோம்.
சரி சரியா. இப்போ மழை இல்லாத உள்ள இருக்குன்னு கன்றுங்க.
ஆமாம், பார்த்துட்டு தான் போகலான்னு இருக்கிறோம்.
சரி சரியா. ஆ சரியா. இப்போ நம்ம வாங்கிட்டு போய் வளர்த்து விற்கிறதா?
வளர்த்து வைக்கிறோம். நம்ம உழவுலேயே வச்சுக்கிட்டாலும் வச்சுக்குவோம்.
அப்படியே வச்சா வச்சுப்பீங்க.
நம்ம காட்டுலேயே இப்போ வேலை செய்கிற மாதிரி வச்சுக்குவோம்.
ஆ, இப்போ நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கையா?
ஆ இருக்குது.
இருக்கா? சரி சரி. மறுபடியும் எடுக்க வந்திருக்கீங்க.
ஆமாம்.
என்ன காரணத்தினால இந்த தீபத்துல வந்து வாங்குறீங்க?
அதாவது கொஞ்சம் பத்து ரூபா கம்மியாகவும் இருக்கும்.
ஆ ஆ
மாடு நல்லா இருக்கும். நல்லா அழகாக மாடு லட்சணமாக இருக்கும்.
ஆ
அது ஒரு வண்டி வாட்டி ஓட்ட ரொம்ப அழகாக இருக்கும்.
ஆ சரி சரியா.
அதனால வந்து தாங்க வந்துருக்கோம்.
நன்றியா.
நன்றிங்க.
எல்லாம் வந்து ஜோடி கன்றுங்க தான். நல்லா அருமையா இருக்கு பாருங்க பாக்குறதுக்கு. சரி, இதுவா இருக்கட்டும், அங்க வந்து இருக்கிற பாருங்க அதுவா இருக்கட்டும், எல்லாம் சூப்பரா இருக்குது பாக்குறதுக்கு. எல்லாம் அப்படியே கேட்போம் ரைட்டுங்களா, என்ன போகுதுன்னுட்டு. எல்லாமே வந்து சின்ன சின்ன கன்றுங்க. இல்லை ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வந்து ஆகக்கூடியதுங்க.